அல்வா பாருங்க, ஆப்பிள் அல்வா பார்க்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் ஆப்பிள் டேஸ்ட் தான் இருக்குது. வாயில் வச்சா அப்படி கரையுது, தேன் மிட்டாய் மாதிரி அப்படி கரையுது அல்வா. பாருங்க, கடிச்சு திங்கே வேணாம், வாயில் வச்சா கரைஞ்சி போகிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம ரூமில் வந்து ஆப்பிள் அல்வா செய்ய போகிறோம். ஆப்பிள் அல்வா செய்ய முடியுமா? செய்யலாம், 100% செய்யலாம். செம்மையாக இருக்கும் ஆப்பிள் அல்வா வந்து. திங்கிறதுக்கும் சரி, உடம்புக்கு ஹெல்த்துக்கும் சரி, அந்தளவுக்கு ஹெல்த்தான ஃபுட்டு இது. இது வரையும் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க ஆப்பிள் அல்வா செய்ய முடியுமான்னு. செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. அதுமாதிரி நம்ம Instagram page, Facebook page follow பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கல அன்லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யணும் அல்வாண்டாக்கா ஆப்பிளில் செய்ய போகிறோம். ஆப்பிள் அல்வா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆப்பிள் அல்வா செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்யலாம், அருமையாக இருக்கும். அதுக்கு ஆப்பிள் ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஆப்பிள் எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதோட ஒரு அரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். அல்வா கலருக்காண்டி கொஞ்சம் கலர் பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து எசன்ஸு, ஆப்பிள் எசன்ஸு வாங்கியிருக்கேன், அந்த மனம் வரதுக்காண்டி. வாங்க ஃபஸ்ட்டு ஆப்பிளை சீவிடுவோம். மக்களே, இப்போ ஆப்பிள் கட் பண்ணியாச்சு. சுத்தமாக கட் பண்ணி எடுத்துங்க ஆப்பிளை. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுருவோம். அடுத்த கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சிக்குங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா பார்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அல்வாவுக்கு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இந்த பதம் தான் கரெக்டானது. ஆப்பிள் அரைச்சிருவாங்க. இப்போ லைட்டாக ஆப்பிள் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க, கொஞ்சம் அரைப்படுறதுக்காண்டி. ஆப்பிள் அரைச்சாச்சு. இதுதான் பதம், பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும் ஆப்பிளை. இப்போ பாருங்க, சுகரு, கார்ன்ஃப்ளவர் பால், கலர் பவுட்ரு, எசன்ஸு, ஆப்பிள் அரைச்சி வச்சாச்சு, ஆயில். இப்போ அடுப்பை பற்ற வச்சிருவோம் சட்டியில். கடாய் எடுத்தாச்சு. கடாய் இப்போ இந்த சுகருக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி கொடுத்தா போதும். ரொம்ப தண்ணி கொடுக்கணும்னா சும்மா நனைகிற அளவுக்கு. இப்போ ஜீரா ரெடி பண்ணி ஆகுது. அல்வாவுக்கு வந்து ஜீரா வரணும். எப்படின்னா ஒரு கம்பி பதம் வரணும். அப்படி கம்பி பதம் வந்த பிறகு தான் நம்ம பால் எப்படின்னாக்கா கார்ன்ஃப்ளவர் பால் ஊற்றணும். ஆப்பிள் அரைச்சி வச்சு ஆப்பிள் ஊற்றணும். இப்போ ஜீரா கொதி வருது, நல்லா கொதி வரட்டும். இப்போ அல்வா ஊற்றுறதுக்காண்டி தட்டு எடுத்திருக்கேன். இந்த தட்டில் கொஞ்சம் நெய்யை தடவிக்குவோம். ஜீரா கரெக்டாக பார்த்து வந்துருச்சு. இந்த பாருங்க, இதுதான் கம்பி பதம் பார்க்கறது. இந்த பாருங்க, இது ஒரு கம்பி வருது பாருங்க, இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து ஆப்பிளை ஊற்றிடுவோம். ஃபர்ஸ்ட் ஆப்பிள் தான் ஊற்றணும். ஆப்பிள் ஊற்றிட்டு லைட்டாக கிண்டுங்க. அப்படியே ஊற்றி 2 செகண்டில் இந்த கார்ன்ஃப்ளவர் பால் அது ஊற்றிடுவோம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றியாச்சு. ஊற்றி விட்டு கிண்டிட்டே இருங்க, இல்லை கொஞ்சமாக கெட்டியாகும். அல்வாக்கு வந்து எப்பயுமே விட்டுறக்கூடாது. விட்டு அப்படியே கெட்டி பிடிச்சி போடும். அப்படியே விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸ் வரும். விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும் அப்படியே. இப்போ இந்த பதம் வரும்போது கொஞ்சமாக நெய் கொடுத்துங்க. நெய் கொடுத்து கிண்டுங்க விடாம. இப்போ கொஞ்சமாக ஆயில் கொடுத்துக்குவோம். ஆயில் கொடுத்து நல்லா கிண்டுங்க. இந்த பாருங்க, ஆயில் இல்லை பாருங்க, ஃபுல்லாக இழுத்துருச்சு உள்ள இருக்க. இப்போ மேற்கொண்டு கொஞ்சம் ஆயில் கொடுக்கணும்.
ஆனால் ஆயில் கொடுக்கணும் கொடுத்துங்க, நெய் கொடுத்தா கொடுத்துங்க. நெய் கொடுத்தா ரொம்ப திகட்டும், அதனால ஆயில் கொடுக்குறேன். இப்போ இந்த பதம் வரும்போது கலர் கொடுத்துருவோம். அல்வா கலர் கொடுத்தாச்சு. இப்படியே சுற்றிலும் கிண்டி விடுங்க, அப்படியே கலர் மாறும் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இந்த பதத்துக்கு வரும்போது எசன்ஸ் கொடுக்கணும். நம்ம வந்து ஏலக்காய் கொடுக்கல, அதனால தான் எசன்ஸ் கொடுத்தாது. எசன்ஸ் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது, லைட்டாக கொடுத்தா போதும். கொஞ்சம் மணத்துக்கு தான், வாடைக்காண்டி தான் கொடுத்தாது எசன்ஸு. அதனால் கொஞ்சம் கொடுத்துங்க, ரொம்ப கொடுத்துடாதீங்க, அப்போ திங்க முடியாது. நல்லா விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ உங்கள்கிட்ட இருந்த பாதாம் இல்லை பிஸ்தா இல்லை முந்திரி திராட்சை இதெல்லாம் கொடுத்துங்க. நான் முந்திரி தான் கொடுக்குறேன், நட்ஸு பாதாம் இதுக்கு அல்வாக்கு அதையும் கொடுத்து கிண்டிக்குவோம். இப்போ இறக்குற கண்டிஷன் வந்துருச்சு. இப்போ வந்து நெய் கொடுக்கணும். இப்போ லைட்டாக நெய் கொடுத்துக்குவோம். இப்போ நெய் கொடுத்து திரும்பி லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த சட்டியில் ஒட்டிருக்க அல்வாலாம் ஒன்று சேரணும். இதை பதம் பார்த்துங்க, அல்வாவோட பதம் இப்படி தான் இருக்கணும். இதான் பதம் கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இறக்கிடும் அல்வாவை. எப்படி வந்துச்சு பாருங்க, அல்வா செம்மையாக வந்திருக்குது.
நம்மளோட ஆப்பிள் அல்வா பாருங்க, பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஆறட்டும், ஆற விட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான்.
இப்போ அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. சைடில் அப்படியே ஓரத்தை எடுத்துக்குவோம். இந்த பிளேட்டில் அப்படியே மாற்றிடுவோம். எப்படி வந்துருக்கு பாருங்க, பார்க்க அழகாக இருக்குது. அப்படியே சின்ன சின்ன கட் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல்வா பாருங்க, ஆப்பிள் அல்வா பார்க்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் ஆப்பிள் டேஸ்ட் தான் இருக்குது. வாயில் வச்சா அப்படி கரையுது, தேன் மிட்டாய் மாதிரி அப்படி கரையுது அல்வா. இங்க கடிச்சு திங்கே வேணாம், இப்படி வாயில் வச்சா கரைஞ்சி போகிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. திரும்பி திரும்பி கேட்குங்க பிள்ளைங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுமான்ட்டு. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பு ஹெல்த்து. ஏன்னா நம்ம செய்கிறது வந்து ஆப்பிள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆப்பிள், கான்ஃப்ளவர் மாவு. கான்ஃப்ளவர் மாவு எதில் வருதுனாக்கா நம்ம சோளம், அதில் தான் கான்ஃப்ளவர் மாவு இதாவது. அதனால் உடம்பு ஹெல்த்து தான், எந்த ஃபால்ட்டும் வராது. இங்கே பாருங்க, ஒன்று செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா கடையில் தீனி பண்ணாமல் கேட்காத பிள்ளைங்க. அந்த அளவுக்கு எனக்கு அல்வா செஞ்சு கொடுமா, ஆப்பிள் அல்வா செஞ்சு கொடுமான்னு சொல்லி கேட்குவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். சின்னவங்க மட்டும் இல்லை, பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வயசானவங்க, ரொம்ப வயசானவங்களா இருந்தாக்கா சுகர் கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க, இல்லை நார்மலாக சுகர் செய்யுங்க, நல்லாயிருக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலையா அன்லைக் பண்ணிட்டு கமெண்டில் மறக்காம சொல்லுங்கள் ஏன் அன்லைக் பண்ணுட்டு. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.